பண்டிசாமி சாமி.
ஆறு மணி பண்ணி சாமி.
ஓ அது நல்ல நாய்க்குள்ள வந்தது சாமி.
டேய், கை கை மாத்திரு.
அது உனக்கு சொல்லிட்டு கஷ்டமாயிருந்தாக்கா நான் ஒரு காலினா குடிக்கிற சொரிச்சு விட சாமி.
கால் தான் இப்ப மாறுறது யாரு?
ஏமா வீட்டுக்கு போனா ஃப்ரீயாவே சொரிஞ்சு விடுவாரு. ஏன்னா உங்க ஆத்துக்காரர் அவர் வீட்டுக்காரர்.
அதே மாணிக்கட்டு நாய், அது பொறும்போக்கு நாய், ஊரு மேல பேண நாய், வாங்கி சொன்ன நாய், அவன் மூஞ்ச பாரு ஆத்து மண்ணில கொசு மூத்திர மேஞ்ச நாய். ஆ அது என்ன பேசிக்கொண்டு இருக்குது பாரு. பேச வாங்கிதை விட்டுட்டு எத்தையோ பூச்சி வலிச்சு கொடுக்குது.
நான் என்ன கேள்வி கேட்டேன், என்ன இந்த மாதிரி அசிங்கமா திட்டுறியம்மா? எங்க அப்பா அம்மா கூட இந்த மாதிரி என்ன திட்டுறது இல்லையா?
ஆ அதே சாமி, அது நம்ம சாதி சினிமா இங்க வந்திருக்குதுன்னு கேள்விப்பட்டுச்சு. ஓ சாமி என்ன? ஆ அந்த சாமி யாரோ கிடையாது சாமி, ஒரே நம்ம சாதி சேனத்துல வந்து பொண்ணு கட்டின்னு இருக்குது. ஆ ஓ சாமி, நான் சொல்லி வந்துட்டேன் சாமி.
ஓஹோ.
என்னம்மா சொல்ல மறந்துட்டேன்.
ஒரு நல்ல வீடியோ புடி, என்னைய கூட புடி, அது பின்னாலே புடி, அது முன்னாலே புடி.
ஆச்சா.
ஆ இங்கே புடி, ஆ இங்கே புடி,
அரே சாமி.
ஓ சாமி,
இங்கே புடி.
ஏ
அதே இந்த சாமி ஞாயிறு ஓ நான் இருக்குதா உனக்கு? அது குஞ்சுக்கு நேரம் பில்ல கட்டிக்குது பாரு.
ஆ ஆ ஜோமலோ.
அது ஆறு கட்டுது சாமி. அது நானே வந்து புளிய மாட்டாண்டே பலுகுண்டு விற்கும் போது அவங்க அம்மால அவங்க அப்பனே வந்து நம்பிக்கிட்டு ஆயிட்டாங்க சாமி. அதே குழந்தைக்கு பீசிக்கின்னு பீசிக்கின்னு இருந்துச்சுன்னு சொல்லி அதை நரிப்பல்லு குஞ்சுக்கு நேரம் பில்ல கட்டிக்கிறேன் பாரு. ஆ சாமி சொல்லு.
ஓடு போச்சு.
ஏமா இந்த அம்மா ஆயில இருந்து வந்திருக்காங்க.
ஆ ஓ சாமி, ஓ அது நம்ம ஆபடி எனக்கு நம்மளுக்கு பெரிய சுண்டு.
ஆ.
அதே மனுஷன் பாவி மானிங்கட்ட நாய் ஒரு வாரமா நம்ம மெரிக்குது இல்லை சாமி.
ஐயோ உங்க வீட்டுக்கு ஏமா கை மாத்து கை மாத்து கை மாத்து.
ஆ அது என்ன உனக்கு கஷ்டமா இருக்குதா நான் சொல்லிட்டு.
உங்க வீட்டுக்காரு ஒரு வாரமா நீ ஒண்ணு சேரலையா?
ஓ சாமி, சரியான சண்டை வந்து அதே நம்ம டப்பால வச்சு இந்த சூத்த துணி போட்டு ஓடி போட்டா மானிங்கட்ட நாய்.
சண்டை. ஐயோ டப்பாவில வச்சிருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு போயிட்டான்.
ஆ அதே சாமி, ஓ நம்ம சாமியை கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் கூட்டி வை சாமி.
இந்த வேலை செய்யறதுக்காக தான் நான் இருக்கிறேன். இப்பதான் ரெண்டு பேரும் கூட்டி வச்சிருக்கேன்.
அப்படியா?
கடைசியில் என்னுடைய லவ்வே நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஓ உனக்கு என்னவான்னு கேளு சாமி.
ஏமா
உனக்கு நோனி மனாக்கா நம்ம கிட்ட சொல்லு.
ஐயோ என்னடா இது? எப்பா எங்க போயிட்டாரு?
ஆ யாரு?
என்ன வேணும்னு சொல்லி அப்படின்றீங்களா?
ஆ அது அது நல்ல நாய் பீல சொன்ன சாமி.
ஐயோ நல்ல நியாயத்துல சொன்னேன்.
ஓதே நம்மள ஆம்படியானுக்கு நம்மளுக்கு சரக்கில சண்டை வந்தது சாமி.
சரக்கு
அது நானு கூட கோட்டையை குடிப்பேன், நம்மள ஆம்படியான கோட்டையை குடிப்பாங்க.
அடடே.
அது பலிகுண்டி கட்டை சீப்பு லப்பரு பேண்ட் எல்லாம் வித்துக்கோனி, அது ஊர் மேலே ஊர் மேலே போய் ஊர் மேலே ஊர் மேலே போய் வித்துக்கோனி, அது வரைய துட்டை மொத்தமா எடுத்து குவார்டர் பாட்டில் வாங்கி ஆளுக்கு நாலு பாட்டில் அடிச்சுக்கிட்டு தூங்கணும் சாமி.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சரக்கு அடிப்பீங்க,
ஆமா சாமி. அவோ அதுல வந்து சுண்ட சாமி.
அதுல சண்டையா?
அந்த மானங்கட்ட நாய் நம்மள மெரிக்குது இல்ல சாமி.
ஏமா அவன் தான் ஃபுல்லா சரக்கு சாப்பிட்டா எங்க இருந்து பிரிப்பான்?
அதே மானங்கட்ட நாய்
என்ன அது? நான் கோயா ஆடை மெருகிறதுக்கு. ஆ
என்ன
சாமி. அதே நேரம் போய் கொண்டிருக்குது.
ஏன் இந்த மாதிரி பண்ற?
சூரியன் வந்து சூட்டில குத்திருந்தா கூட ஆட்டம் ஆடி இருக்குது.
அம்மா கொஞ்ச நேரம் ஐயா.
ஆ.
எதுக்காக இந்த மாதிரி பண்ற?
ஓ நம்ம ஆத்தா ஊட்டி சாமியா பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணது சாமி? அது பத்து மணிக்கு மேடை போட்டு கொடுக்கறதுக்கு இல்லாது ஓ பன்னெண்டரை ஒரு மணிக்கு போட்டு கொடுத்தாக்கா நான் என்ன பண்ணிட்டேன் சாமி? அது நேரமாகி கொண்டு இருக்குது. அது திருவண்ணாமலைக்கு போகணும். அது திருவண்ணாமலைக்கு போய் வரணும் சாமி.
திருவண்ணாமலைக்கு போனோம். ஏமா எனக்கு ஒரு ஆசை.
ஆ என்ன ஆச்சு?
ஏமா நல்லா பேசுற, நீ பியூட்டியா இருக்க.
ஆ
ஏமா
தோட்டப்ப காட்டில் அடிப்பேன் சாமி நானு.
ஏமா
என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்குது நம்ம சாதி சனமெல்லாம் நம்ம புருஷனை விட்டுட்டு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு இருக்க மாட்டேன் சாமி.
ஒரே ஒரு பாட்டு.
அதே கேடு கட்டு சாமி, வக்கத்து சாமிங்கோ, ஏனமான சூடி சொரணே ஒண்ணுமே கிடையாது உனக்கு. ஆ சொல்லு.
ஏமா ஒரு பாட்டு ஒண்ணு பாட.
ஓ உனக்கு என்ன பாட்டு நோனி செல்லு சாமி.
ஓ ஐயோ ஐயோ
அது பக்கா பாடுது சாமி.
பக்கவா ஒரு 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 எம்ஜிஆர் பாட்டு பாடா.
ஓ சாமி, ஓ நம்ம சாமி கூட நல்லா பாடு.
ஆ ஆ
ஆ சாமி கேட்க தும் தாக்கோ ஓ பனிவரி பில்லி பில்லி நக்கோ.
ஆ
ஆ
நான் எங்கடா பையன்
ஓ
டேய்
அதே சாமி, அது அது குஞ்சு மணி அழுது இருக்குது சாமி.
ஏமா ஏமா இந்த குழந்தை ஆர்கே பெட்ட பெட்டிக்கார் வேலையா மாதிரி இருக்கே.
ஆ நாய் நாய் ஒரு போக்கு நாய் வாங்கி துணை நாய். ஆ இது நம்பில் புருஷனுக்கு பெத்த சாமி.
அப்போ இல்ல முகம் மட்டும் அவர் பெட்டிக்கார் வேலையா மாதிரியே இருக்கே.
ஆ அது ஓலையா வேலையா மானங்கட்ட நாய். ஐயோ ஓ சாமி, ஓ என்ன பாட்டு ஒண்ணு கேளு.
ஏமா எம்ஜிஆர் பாட்டு வேணும்.
அதே மாணிக்கட்ட நாய் பொறும்போக்கு நாய் வாங்கி சொன்ன நாய் ஆட்டு மணில மூத்திரை மேஜ நாய்.
நான் ஆ தேவனா ஏ ஆற ஆற வா.
ஓ
மன மனோரமா பாட்டு தெரியுமா உனக்கு?
அதே மணியரம்மா பாட்டு, எச் பி பாலசுப்ரமணியம் எல்லாரும் சரி பாட்டு, பி சுஷீலா பாட்டு, அத்தனை பாட்டு நம்ம பாடி சாமி.
ஆ கதிக்குன்னு போனாங்களா?
அத்தனை பேர் நம்ம கிட்ட கதிக்கிரி போனாங்க.
கத்துன்னு போயிருப்பாங்க.
ஆ அதே கத்திக்கினி போனாங்க.
கத்துக்கின்னு போனாங்க.
ஆ ஆஹா
டேய் மன மனோரமா பாட்டு பாடு.
ஏமா பாட்டு வேணும்.
பாட்டி நோனிமா சாமி, அது நோனி தில்லிக்கு ராஜாவாலா பாட்டி எப்படி இருக்குது பாட்டு?
சூப்பரா இருக்குது.
அது ஓ அதே நம்ம குரலுக்கு தான் சாமி இம்மா தூரம் வர வச்சிருக்குது நம்ம சாதி ஜனம்.
உன் குரலும் சூப்பர்மா. மொத்தத்தையும் அடிமையாக்கி வச்சிட்டு இருக்கேன்.
ஓ ஓ சாமி பாட்டு எப்படி இருக்குது?
பாட்டு சூப்பரா இருக்குது. மேல பாடுமா.
தில்லிக்கு ராஜாவான பாட்டி சூத்த நக்காத.
கரமோ கரமோ கரமோ.
அந்த வேலை தான் செய்யறது அவன்.
பாட்டு கேக்குறப்ப நல்லா இருக்கு.
அந்த வேலை தான் செய்யறது.
அதே நம்ம காதில சரி வர கேட்கல சாமி. அதுல பீ இருந்தா தப்பு மன்னிச்சுக்கோ சாமி. ஓ என்ன வேற என்ன பாட்டு ஓடும்?
பாட்டி சொல்ல தட்டாத.
ஆ பாட்டி சொல்லியே தட்டாதே.
ஏய்
ஒரு நல்லா பஸ்டே சொல்லிது சாமி.
ஐயா
ஓ நம்ம சாதி சாமி சோத்து உதய நம்ம டப்பாவில் இந்த சூத்திய துண்டுறாளு சாமி. நீ ஓ சாமி, நீ நல்லா இருக்கினே சாமி.
அம்மா, அன்புள்ளம் கொண்ட பெரியவர்களே, ஒரு முக்கியம்
உன் ஆடு மாடு நல்லா இருக்கும், உன் பஞ்சாயத்து புள்ள நல்லா இருக்கும், உங்க ஆடு மாடு நல்லா இருக்கும், உங்க கோழி நல்லா இருக்கும், உங்க குஞ்சு நல்லா இருக்கும் சாமி. சொல்லு சாமி. ஆ என்ன சொல்ல போற?
ஆ இந்த அம்மா உண்மையிலேயே அவங்க வந்து குறிக்கார் ஜாதி தான். ஏதோ மூணு வேளை கறி சோறு போடுறேன்னு சொன்னாங்க. சத்தியமா கல்யாணம் பண்ணிக்கினேன். அப்புறம் தான் பாக்குறேன் குறிக்கார் பக்கா குறிக்காரன்
ஓ அதே சாமி, அதே மாரியாத்தா தூக்கோ,
ஐயோ ஐயோ, மோசம்
வேணும்னா
அதே புள்ளாச்சி தூக்கோ, அதே உடைய மாரியாத்தா சூத்தில மறைச்சு
போயிட்டேன். அம்மா
அதே உன்னாச்சே.
ஐயோ ஐயோ, நிறுத்துங்க நிறுத்துங்க, நான் ரொம்ப மோசம் போயிட்டேனே
அதே பேசாத கீக்காம் பொய்க்கா நம்பின்னு இருக்கு அந்த சாமி.
ஐயா. ஐயா, நான் தெரியாம குருவிக்கார கொம்பையில பொண்ணு எடுத்துட்டு இருக்கிறேனே. இவங்க பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணுகிறேன் ஐயா. குருவிக்கார கொம்பையில நான் பொண்ணு எடுத்துட்டேனே.
அதே அது சும்மா சொல்லுது சாமி. ஓ என்ன பாட்டுல கேளு போயிட்டு போயிடுது.
ஐயா, நீயே ஒரு பாட்டு சொல்லிட.
ஆ அது போயிட்டு பாட்டு ஃபர்ஸ்ட் பாட்டு சாமி.
மனோரமா பாட்டு. சரி, ஹிந்தி பாட்டு தெரியுமா? ஹிந்தி பாட்டு தெரியுமா?
அது பெரியமாரியம்மா பாடு.
ஆ பிரமாதமா பாடுவியா?
ஆ ஆ मेरे चप्पे के हाया गीत हाया गीत, मेरे चप्पे की हाया गीत हाया गीत, दया दया नीले ना
ஆ பாடு. சபிக்கிறான் சபிக்கிறான்
नीले ना चप्पी तो
சபிக்கிறான் சபிக்கிறான் சபிக்கிறான்.
चपक्यो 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 मेले चपकी हाय போனா கீழே சப்பு.
டேய்
பாவி
இந்த இப்படி கொடு. வீட்டுல தான் அடிக்க முடியல, எங்கேயாவது நாலு அடி அடிச்சுக்கிறேன்.
ஆ
ஐயா, தெய்வமே.
அது அம்மா கோயில் பிரிக்குது பாத்து. ஓ அம்மா கோயில் பிரிக்குது பாரு இந்த சாமிக்கு. அதே நுணுக்கி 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 இருக்குது.
ஏன்னா
அது இருக்குது பாரு. அது வீட்டுல ஏதோ அடிக்கிறது இல்லை, இங்கான அடிக்கிறேன்னு சொல்லுது. அது வீட்டுல நம்ம பார்த்தா மூத்திரி மேஞ்சிக்குது. ஆ ஆ சொல்லு மானி கட்டினா சொல்லு என்ன பாட்டு. அது தெரு மேல குச்சி அசிங்கி வச்சுக்கின்னு வந்து சாமி. அது மேலே சப்பிட்டா கீழே வைக்குது, கீழே சப்பனை மேலே சப்ப அந்த பாட்டு.
அதுதான் மேலே சப்பு கீழே சப்பு.
ஆ ஆ
என்ன குறிகாரமா அந்த எம்ஜிஆர் பாட்டு ஒண்ணு பாடு முடிச்சு.
உதய நம்ம வாத்தியார் பாட்டு.
ஆமா,
ஓ நம்ம வாத்தியார் பாட்டு.
ஆ புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, அந்த பாட்டு பாடுங்க.
ஆ அது ஃபர்ஸ்ட் பாட்டு சாமி.
ஆ சரி,
அதை சூட்டை மூடிக்கணும் வாயை மூடிக்கணும் பாட்டே கேளு. எதுவுமே குடிக்கல சாமி, எதுவுமே குடிக்கல.
ஐயா ஐயா இங்க பாருங்க.
ஓ எங்க தம்பி.
ஒரு ஐயா, ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம்.
ஆ
உங்க கையில காசு இல்லைன்னா கூட பரவாயில்லை.
ஆ தாய்மார்களே, ஆ
அம்மா தாய்மார்களே, காதுல மூக்குல இருக்கிறதுனா கைட்டி போடுங்க. எங்க ஊருக்கு நாங்க போய் அந்த அடகு கடையில வச்சுட்டு காசு நாங்க எடுத்துக்கின்னு அந்த ரசீது வரைக்கும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நீங்க மூட்டுக்குங்க
மானுங்க நாய் உனக்கு புத்தி இருக்குதா?
ஐயா. யாருன்னா ஒரு பத்து ரூபாய் கொடுக்குறீங்கன்னா அந்த
ஓ அதே நம்ம தம்பி கொடுத்துருக்குது சாமி. ஒரே நம்ம தம்பி இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்துருக்குது. ஒரு நம்ம தம்பி சிலம்பரச சாமி கொடுத்துருக்குது. எங்க சாமி நல்லா இருக்குன்னு சாமி.
ஏய்
நாங்க புதுசா மேலடா தொடர்ந்து நாடகம்டா.
கீழே.
நாங்க புதுசா கட்டி கிட்ட சோடித்தானங்க, நல்ல பாட்டு படிக்க வானம் பாடிதானங்க. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்க, நல்ல பாட்டு படிக்க வானம் பாடிதானங்க. டம்ளரி கதியாலோ குத்தரிக்க ஹாயாலோ கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் வலை வீசிக்கிட்டோம். கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் வலை வீசிக்கிட்டோம். செத்தனமா கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம், அத சீர்திருத்த முறைய நடத்தி விட்டான். கெட்டால ஒண்ணு ரெண்டு வெட்டுப்படும், ஒத்துமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம். ஊதாரி பிள்ளைகளை பெற்க மாட்டோம், அது ஊரே வம்பு வாங்குபடி விற்க மாட்டோம். புதுசா படையெடுத்து கிடக்கிற காலத்திலே நாங்க படையேறி பிச்சை கேட்க போவதில்லை. எல்லாம் வீணாக நேரத்திலே நாங்க தெருவோரம் குடிக்கிற தேவையில்லை. சர்க்கார ஏழு பக்கம் இழுப்பதிலே நாங்க சட்டத்திட்ட மீறி இங்கு நடப்பதில் எல்லாரும் ஒன்னாக இருப்பதிலே எதையும் எப்போதும் மீறி நடப்பதில்லை.
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானே என்ன பாட்டு படிக்கும் மனம் பாடிதான். ஆ ஆ.
ஓதே நம்ம அருமையான சாமி, ஓதே நம்ம தாத்தா ஊடி நம்ம சாதி சனமா இருக்கக்கூடிய சாமி. ஓ அது வாழ்க வாழ்க சாமி, பல்லாண்டு பல்லாண்டு இருக்குது சாமி. ஓதே நம்ம ஆத்தா ஊட்டி பெருமை நம்ம எங்க போனாலும் சொல்லணும் சாமி. நமக்கு நல்ல அழைப்பு கொடுத்து அருமையான கிராமமாக விளங்கக்கூடிய இந்த கிராமத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கொண்டு வாழ்க வாழ்க. நன்றி நன்றி. இன்னும் பாசம் தந்த பரிசு என்ற அருமையான நாடகத்தை இந்த காட்சியோடு நிறைவு செய்கின்றோம். வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க வாழ்க, பல கோடி நூறாண்டு வாழ்க. வா வா தாயி, வா தாயி, வா வா. ஓ அது நல்லா இருக்கணும் சாமி, அது மாறியத மாதிரி நல்லா இருக்கணும் சாமி. ஆஹா, வாழ்க வாழ்க. ஆ நன்றி நன்றி நன்றி. அருமையான ஆடை முழுது நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குது. நீல மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் ஏற குரல் கொடுக்குதடி.
கண்ணம் கண்ணாடி
கண்ணும் கண்ணாடி காதலன் பார்க்க கைகள் பூமாலை
ஏஹே போடு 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 டான்ஸ் போடு.
கண்ணம் கண்ணாடி காதலை பார்க்க
பூமாலை தோளில் ஏத்த.
கண்கள் நிலவனாட கண்ணம் பூமஞ்சள் தேன் வழிந்தோட பொங்கடு பொங்கடு என்ன கனவுகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவி.
ஆடை முழுது நனை நனை மழை அடிக்குதடி, நெஞ்சிலாச வெள்ள வழிய வழிய அலை அடிக்குதடி.
நீ மயங்கி மயங்கி கதை படிக்குதடி ஒரு நினைவு மனதில் நினைவு கிழக்கடிக்குதடி.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் வளர.
உன்னையும் செய்தேனே நான் உன்னை அடைய புன்னகை புரிந்தாயோ பூமுகம் மலர். தன்னல கருதாத தலைவாணி வாழ்க, உன்னை போல் இழகு என்ற அழகிலே நீ வருக. என்னமோ என்னவா உன்னிட வந்தது அச்சம வெட்கம என்னிட.
ஆடை முழுது நனை நனை மழை அடிக்குதடி, நெஞ்சிலாச வெள்ள வழிய வழிய அலை அடிக்குதடி. நாடகம் எப்படி இருந்தது அப்படியே வீடியோ கவர் பண்ண சொல்லு.
மல்லிகை மலராடும் மங்கள மேடை, மன்னன் மணமாலை சூடிடும் வேளை.
மல்லிகை மலராட மங்கள மேடை,
மங்கள மேடை, மன்னன் மணமாலை சூடிடும் மேடை. எல்லாரும் உருவாக நாள் வரும் போது இன்பத்தை எடுத்துரைக்க வார்த்தைகள் ஏது? என்னவோ என்னவோ உன்னிடம் வந்தது அச்சம வெட்கமும் என்னிடம்.
ஆடை முழுது நனை நனை மழை அடிக்குதடி, நெஞ்சிலாச வெள்ள வழிய வழிய அலை அடிக்குதடி. ஏழை எப்படி இருந்தது அப்படியே அப்படியே கவர் பண்ண சொல்லு பூச்சிய.
அப்படி அம்மா நாடகம்லாம் பிடிச்சிருந்ததா?
ஆ
நல்லா இருந்ததா? நல்லா இருந்துச்சுன்னு சொல்றாங்க, கை தூக்கணும்.
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
நன்றி நன்றி.
சொல்லுங்க. சரி. ஓ சாமி நல்லா இருக்குது சாமி. ஓ சிபுசிலாம் வாங்கி குடிக்குது நம்ம ஆட்டா விட்டுட்டானோ. ஓ அதை மொறு மொறுன்னு துணலாம் எடுத்து வை சாமி.
இந்தா அ- அதான் அதான் ஐயா ஐயா என்ன சொல்றாரு பாரு. நாலு நாலு நாடகம் கேன்சல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க.
பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல்,
கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல். கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல்.
இதயம் எனது ஊராகும், இளமை எனது தேராகும். இதயம் எனது ஊராகும், இளமை எனது தேராகும், ஆண்கள் எனது உறவாகும், வானம் எனது உயிராகும்.
மான்கள் எனது உறவாக, வானம் எனது உயிராகும்.
ஆண்கள் எனது உறவாகும், வானம் எனது உயிர். பெண்கள் என சொல்லலாம், குளித்தென்ற என்னை சுடலாம், மலர்கள் முத்தம் தரலாம், அதில் மயக்கம் கூட வரலாம். பருவம் எனது பாடல்,
பார்வை எனது ஆடல், கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல். கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல்.
சின்ன சிறிய கிளி பேசும் கண்ண கரைய கிளிபாடு, சின்ன சிறிய கிளி பேசும் கண்ண கரைய கிளிபாடு, பறவை எனக்கு துதி பாடு, பாவை எனக்கு துணையாக.
பறவை நினைத்தது பாடும், பாவை எனக்கு துணையாகும்.
எங்களை என்னை தொடலாம், குளிக்கென்றால் என்னை சுடலாம், மலர்கள் முத்தம் தரலாம், அதில் மயக்கம் கூட வரலாம். பருவம் எனது பாடு.
பார்வை எனது ஆடு, கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல். கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல்.
நன்றி நன்றி. அருமையான கிராமத்திற்கு வருவதற்கு அருமையான வாய்ப்பு அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு, என் தாய்மார்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை காணிக்கையாக கொடுத்து விடைபெறுகிற நன்றி வணக்கம். வாழ்க பல்லாண்டு வாழ்க.
மனமனது பாரத நாடு வாழிய வாயவே வாழிய வாயவே வாழிய வாயவே வாழிய வாயவே. ஸ்ரீராம ராமா ராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா.
வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க, பல கோடி நூறாண்டு வாழ்க, கட்டியதோர் மாங்கல்யம் வாழ்க, கனக சம்பத்தோடு வாழ்க வாழ்க வாழ்க
வாழ்க வா
வாழ்க. மங்களம் மங்களம்
சுபமங்களம் மங்களம் மங்களம்.
மங்களம் மங்களம் ஜெயமங்களம் மங்களம் மங்களம் சுபமங்களம் மங்களம் மங்களம் ஜெயமங்கலம்.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம், ராம ராம
பாவன சீதாராம், ராம ராம ஜெய ராஜாராம், ராம ராம ஜெய ராஜாராம், ராமா
சீதாராம ராமா ஸ்ரீராம் ராமா ஸ்ரீராம் ஸ்ரீராம்
ராமா. வாழ்க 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 வாழ்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஸ்ரீராம் ராம் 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 ராம்
வணக்கம். ஜெய் பீம்,
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஜெய் பீம்.
ஓ அண்ணா கொண்டு பாருப்பா.
சரி தேவரா சேவ் பண்ணுற தர்றேன், பட்டு சேவ் பண்ணுறேன். அப்படியே வந்துச்சு போய் எனக்கு சேவ் பண்ணு.